Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என் பொண்ணு வந்து யுகேஜி படிக்கிறா. அவளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஒர்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டாபிக் வந்து climate change. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே, புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே. பச்சை நிறமே பச்சை நிறமே இலையின் இளமை பச்சை நிறமே, உந்தன் நரம்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே. கிளையில் காணும் கிளியின் மூக்கு, விடலை பெண்ணின் வெற்றிலை நாக்கு, புத்தம் புதிதாய் ரத்த ரோஜா பூமி தொடாத பிள்ளையின் பாதம். எல்லா சிவப்பும் உந்தன் கோபம், எல்லா சிவப்பும் உந்தன் கோபம். அந்திவானம் அரைக்கும் மஞ்சள், அக்கினி கொழுந்தில் பூத்த மஞ்சள், தங்கத்தோடு ஜனித்த மஞ்சள், கொன்றை பூவில் குளித்த மஞ்சள், மஞ்சள் மஞ்சள் மஞ்சள். மாலை நிலவின் மரகத மஞ்சள் எல்லாம் தங்கும் உந்தன் நெஞ்சு. வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே மழையில் உடையும் தும்பை நிறமே, வெள்ளை நிறமே வெள்ளை நிறமே விழியில் பாதி உள நிறமே, மழையில் உடையும் தும்பை நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே, உனது மனசு நிறமே. அலையில்லாத ஆழி வண்ணம், முகிலில்லாத வானின் வண்ணம், மயிலின் கழுத்தில் வாழும் வண்ணம், குவளை பூவில் குழைத்த வண்ணம், ஊதா பூவில் ஊற்றிய வண்ணம், எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும் எல்லாம் சேர்ந்தும் கண்ணில் மின்னும்.
இதுதான் என் பொண்ணோட யுகேஜி ப்ராஜெக்ட்டு. டாபிக் வந்து climate change. இது வந்து பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரு, நான் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணேன். என் பொண்ணு பண்ணியிருக்கா. பொண்ணு வந்து என்னென்ன பண்ணியிருக்கான்னா வந்து இந்த ஹேண்ட் பிரிண்ட் அவளோடது, இந்த ரைட்டிங்லாம் அவள் தான் பண்ணியிருக்கா. இந்த நான் எழுதுனது எல்லாமே அவள் தான் பண்ணியிருக்கா. இதில் வந்து நாங்கள் ஸ்கெட்சு, வாட்டர் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம், க்ரையான்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். என் பொண்ணோட ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.